முரல் அப்பா.
மணக்காதோ? சுட்டா மணக்காட்டா டேஸ்ட் இருக்காது.
வாங்கோ, இந்த சுவையான தலபத் கருவாட்டில் ஒரு கருவாட்டு குழம்பு, அதிலும் ரெடி ஆயிட்டது பாருங்கோ. கருவாடும் நல்ல வடிவாக அவிஞ்சு வந்திருக்குது. கனவை பார்க்குறதுக்கு வந்திருக்கோமே.
ஓ, கிண்ணியா நிற்கிறோம்.
வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில், அதாவது இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில், அதாவது ஒரு முக்கியமான நகரம்தான் இலங்கையினுடைய திருகோணமலை நகரம். அந்த நகரத்தில் தான் நிற்கிறோம். அந்த நகரத்திலேருந்து நாங்கள் இப்போ கிண்ணியாவுக்கு வந்திருக்கிறோம். கிண்ணியா கடற்கரைக்கு வந்திருக்கிறோம் கருவாடு வேண்டதுக்காக. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே மீன் பிடித்தல் எல்லாம் நடக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டு போவோம்னு வந்து நிற்கிறோம். இந்த நகரம் வந்து திருகோணமலையில் வந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இலங்கையின் நீளமான பாலங்கள் எல்லாம் இந்த கிண்ணியா என்ற இடத்துல தான் இருக்குது. அதாவது இலங்கையின் மிக நீளமான ஒரு பாலம், அதாவது 396 மீட்டர் நீளமான பாலம் எல்லாம் இந்த கிண்ணியா நகரத்தில் இருக்குது.
ஜெல்லி ஃபிஷ் சைஸை பார்த்தீங்களா? ஜெல்லி ஃபிஷ்ஷை பார்த்தீங்களா?
அதே நேரத்தில் இந்த கிண்ணியா நகரத்தை பார்த்தோம்னு சொன்னால் சுடுநீர் ஊற்றுக்கள் எல்லாம் இங்கே இருக்குதுன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஜெல்லி ஜெல்லி
சுற்றுலா பயணிகளுடைய பிரபல்யமான இடம். சுற்றுலா பயணிகள் வந்து அங்கே நிறைய கூடுவார்கள் அந்த சுடு நீர் ஊற்றுக்களை பார்க்குறதுக்காக. அது வந்து இந்த திருகோணமலையில் கிண்ணியா அந்த இடத்துல தான் இருக்குது.
பாருங்க,
அது உங்களுக்கு தெரியும், போயும் இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இந்த கடற்கரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மீன் பிடிக்கிறத பார்க்க வந்த நாங்கள் இந்த கிண்ணியா நகரத்தில் வந்து பெரும்பான்மையான முஸ்லீம் சமூகத்தினர் வாழ்கிறதா எங்களுக்கு தெரிய வருது.
நாங்கள் டியூட்டி போய் நீங்கள் எல்லாம் வரீங்க டியூட்டி போய். ஓ, இந்தா ஜெல்லி ஃபிஷ் அதெல்லாம்
அதே நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்களவர்களும் அங்கே வாழினம், தமிழர்களும் இங்கே வாழினம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வலையில் பிடிச்சி கொண்டு வந்த மீனை தான் நாங்கள் பார்த்த.
இதெல்லாம் கடைக்குள்ளே போடுறீங்க. அலர்ஜிக்கா அதெல்லாம்?
நாங்கள் பாருங்க, குட்டி குட்டி மீன் தான் அதில் அம்பட்டு இருக்குது.
ஓ, போடுவோம் போடுவோம்.
அதே நேரத்தில் அந்த ஜெல்ஃபிஷ்ன்னு சொல்லி அதுகளும் நிறைய அதுக்குள்ளே வந்திருக்குது.
ஓ, பிடி எடுத்துட்டு
பெரிய மீன் ஒன்றையும் பெருசாக காண இல்லை.
யாரு
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிண்ணியா நகரத்தில் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு மிகவுமே ஒரு பிரபல்யமான ஒரு இடமாக தான் சொல்லினோம்.
எடுத்துட்டு எடுத்துட்டு
அதாவது பெரும்பாலான குடும்பங்கள் வந்து மீன் பிடித்தலை தான் முதன்மையான தொழிலாக வச்சிருக்கணுமா.
வலை இழுத்துவாங்க. ஜெல்லி ஃபிஷ் சைஸ்
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வேளாண்மை, வியாபாரம், மீன்பிடி இதெல்லாம் இவர்களுடைய முக்கிய தொழிலாக காணப்படுகிறது. இவைகளுக்கு வந்து இப்போ பாருங்க, அந்த மீன் பிடிக்கணும் வந்து, ஆனால் நிறைய மீன் பிடிபட இல்லை, எல்லாம் குட்டி குட்டி கொஞ்சம் கொஞ்சம் மீன் தான் பிடிபட்டு இருக்குது. அதில் கதைச்சு கொண்டு நின்றவே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லேட்டாக இந்த வலையை போட்டிருந்தா நிறைய மீன் கிடைச்சிருக்கலாம்னு சொல்லியும் கதைச்சு கொண்டு நின்றவ.
காற்று பாருங்க.
இந்த கடற்கரையில் வந்து மீன்பிடியில் வந்து நன்னீர் மீன்பிடி, அதாவது கல்லாறு என்ற இடத்துல வந்து நன்னீர் மீன்பிடி எல்லாம் இருக்குது. படகுகள், வலைகள், கொக்கி போன்ற பழைய பாரம்பரிய முறைகளில் இவியல் பிடிக்கிறத நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம்.
கிக்கிரி மீன், கிக்கிரி மீன் பாருங்க, கிக்கிரி மீன்.
இங்கே பாருங்க,
இது என்ன மீன்? முரல் மீன், முரல் முரல், குட்டி முரல், குட்டி முரல்.
முரல் முரல் முரல்.
காட்டு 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 காட்டு, குட்டி முரல்.
பாருங்க, ஊசி மாதிரி
இப்படி காட்டு.
முரல் மீன் பார்த்துருக்குறோம். ஆனால் ஆக குட்டியான முரல் மீன் பார்க்க இல்லை.
ஏண்டா கணக்கு எடுக்காது இல்லையா? அந்த பாருங்க குட்டி முரல்.
அப்பா
இழுத்ததை பார்த்துட்டு நாங்கள் போகிறோம். ஆனால் பெரிய மீன் ஒன்றும் அம்படையில் உங்களுக்கு நல்ல சூப்பரான குட்டி முரல் மீன் காட்டினாங்க. மற்றது என்ன மீன் காட்டினாங்க?
கிளிப்ப என்ன மீன் அது?
ஏதோ ஒரு மீன் உண்டு என்ன, அதுவும் காட்டினாங்க. வாங்கோ இப்போ நாங்கள் கருவாடு வேண்ட போகிறோம், அதையும் பார்ப்போம்.
கருவாடு. அதை பார்ப்போம். இப்போ மீன் பிடிச்ச பார்த்துட்டு நீ போகிற
பேட்டி கொண்டு இருக்குது என்ன வேலை? ஓ பேட்டி.
இப்போ நாங்கள் கருவாட்டு கடைக்குள்ளே போக போகிறோம். வாங்கோ கருவாடு பார்ப்போம்.
பாருங்க, ஒரு கருவாட்டு கடைக்குள்ள தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம்.
நெத்தலி கருவாடு.
இங்கே வந்து கருவாடுகள் வந்து இலங்கையில் பல பகுதிகளுக்கும் இங்கேருந்து ஏற்றுமதி செய்யணுமாம். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் வெளிநாடுகளுக்கும் இவையில் ஏற்றுமதிகள் செய்கிறதாக சொல்லப்படுகிறது. ஒரு பிரபல்யமான ஒரு கருவாட்டு கடைக்குள்ள தான் நாங்கள் கருவாடு வாங்குறதுக்கு வந்து நிற்கிறோம்.
இது
விதம் விதமான நிறைய கருவாடுகள் அங்கே காணக்கூடியதாக இருக்குது.
ஈரமா இந்த கருவாடு?
ஆனால் மழை காலங்களில் பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கே மீன்பிடி வந்து ஒரு சிரமமான வேலையாகத்தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் கடலுக்கு செல்ல முடியாத ஒரு நிலை இருக்கும் இவைகளுக்கு. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் சந்தையில் விலை குறைந்தால் லாபம் வந்து குறையும்.
அவங்க சுவிஸ், அவங்க யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. யூடியூப் சேனல்
மற்றது எரிபொருள், படகு பழுது, வலை சேதம், இப்படி
யூடியூப் சேனல் நீங்க செய்றீங்களா?
அவங்க செய்கிறாங்க, நான் எடுக்கிறேன்.
கூடுதலான செலவுகள் எல்லாம் இவைகளுக்கு இருக்கும். அப்போ அந்த மழைக்காலங்களில்
இங்கே வந்து நான் எடுக்கிறேன்.
நீங்க எங்க இருக்கிற?
இவைகளினுடைய வாழ்க்கை வந்து ஒரு சவாலாகத்தான்
கன்னியா கன்னியா
கென்யா.
இருக்கும்.
என்னோட காணா வாப்பா.
உங்களோட கடையை ஃபேமஸ் ஆக்குறேன்.
எங்க கடை ஃபேமஸ் தான்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களோட சேனலை.
இல்லை மேடம், இல்லை கடை
ஆ சொல்கிறேன் சப்ஸ்கிரைப்.
அவங்களே எடுங்க நீங்க.
அவர் எடுக்கக்கூடாது, இதை பார்க்கணும்.
இல்லை இல்லை, எடுத்தடுத்து சேர்த்து சேர்த்து
அவர் எடுக்காம கீழே இது எடுக்கணும்.
நீங்க உங்களை எடுத்து எங்க வாப்பா.
இது வந்து தலபத்து கருவாடு, பெரிய கருவாடு, வெட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுற.
கை கவனம்.
பெரிய கருவாடு.
நான் இந்த காணொலியை வெகு விரைவில் போடணுமென்று நினச்சி போடுறேன். ஏன்னு சொன்னால் இந்த கருவாடு வட்டி கொண்டு இருக்கிற அண்ணா வந்து நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறீங்களா, எப்போ போடுவீங்களான்னு சொல்லி ஆவலாக வந்து கேட்டவர்.
சதை தானே
இந்தபடியாக அவையிலெல்லாம் நாங்கள் ஏமாற்றின மாதிரி இருக்கக்கூடாது, அவையிலும் விரைவில் பார்த்து மகிழக்கூடிய மாதிரி இருக்க வேணும். நல்லபடியாக இந்த காணொலியை நான் மிக விரைவில் உங்களுக்கு தர்றதில் மிகவும் சந்தோஷப்படுறேன். கிண்ணியா மக்கள் நீங்களும் பார்த்து மகிழுங்கோ. என்னுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய கடற்கரை பகுதிகள், கருவாட்டு கடைகள் எல்லாம் போட்டிருக்கிறேன். நல்லபடியாக நீங்களும் பார்த்து மகிழுங்கோ.
எல்லாம் ஒரே
நாங்கள் நிறைய கருவாடு வேண்டினாங்க
வியாபாரமா சீரியல் கேளுங்க. நீங்கள் என்ன கருவாட்டு வியாபாரமா சீரியல்?
பாருங்கோ, நல்ல
கருவாடு சுட்டாலும் மணவாது.
சுட்டாலும் மணக்காதோ? சுட்டா மணக்காட்டா டேஸ்ட் இருக்காது.
சூப்பரான கருவாடு.
போட்டோ எடுத்துட்டீங்களா?
சொல்லுங்க.
மாசிக்கருவாடு தம்பி போன் போடுது தம்பி.
இந்த கருவாடு நாங்கள் வேண்டி கொண்டு வந்த நாங்கள், ஆனால் பார்சலில் போட்டதால் கொஞ்சம் பழுதடைஞ்சிட்டது.
பொம்பளி கருவாடு பாருங்கோ, இதுவும் பண்ணியிருக்கிறோம்.
அதால் நாங்கள் பாவனைக்கு எடுக்க முடியல.
இவ்வளோ கருவாடு வாங்கினா நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்பாங்களே கருவாடு தாங்க வந்து.
ஓகே, நாங்கள் இடத்த சொல்லுவோம், வந்து வேண்டட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் போட்ட பார்சல் வந்து எங்களுக்கு வந்துட்டது. அதுக்குள்ள கருவாடும் அரிசியும் போட்ட நாங்கள். அரிசி வந்து ஊரில் விளைவிச்சு எங்களுக்கு சகோதரி தந்திருந்தா அந்த அரிசியும் வந்திருக்கு. இப்போ வாங்க நாங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஒரே கருவாட்டை வாசனை தான் வீசுது. இது எல்லாமே கருவாடு தான். இது வந்து அரிசி, இதெல்லாம் கருவாடு.
பாருங்க, நல்ல ஒரு பேக்கிங்லாம் அனுப்பியிருக்கிறோம். உள்ளுக்கு ஒரு பேக் வச்சு பிறகு இன்னொரு பேக்கும் பாருங்க, இன்னொரு பேக்கும் வச்சிருக்கிறேன். வச்சு தான் அதில் பேக் பண்ணி நல்ல ஒரு பேக்கிங்கில் வந்திருக்கு. இந்த கேக் இந்த பேக்கிங்கை ஓப்பன் பண்ணி கருவாடு எடுத்து சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு பாருங்க, தலபத் கருவாடு. இதில் தான் இன்றைக்கு குழம்பு. வாங்கோ, இந்த சுவையான தலபத் கருவாட்டில் ஒரு கருவாட்டு குழம்பு. அதிலும் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த தலபத்துன்ற கருவாடு வந்து சரியான விலை, மற்றது டேஸ்ட்டாக இருக்குமென்னு சொல்லிவிடும். ரெண்டபடியாக இந்த கருவாட்டில் ஒரு சூப்பரான குழம்புன்னு வைப்போம். கருவாட்டு குழம்புக்கு கத்தரிக்காய் அறுவடை செய்ய போகிறேன். பாருங்க, ஒரு கத்தரிக்காய், இன்னொரு கத்தரிக்காயும் இருக்குது, அதையும் அறுவடை செய்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 கத்தரிக்காய் அறுவடை செய்திருக்கிறேன். அதில் பூக்கள் எல்லாம் பூத்திருக்குது, இன்னும் காய்க்கும். இப்போ நாங்கள் தேவையான பச்சை மிளகாய் பிடுங்குவோம். இந்த மரத்தில் நீளமான பச்சை மிளகாய் எல்லாம் இருக்குது. இதை உங்களுக்கு அளந்து காட்டணும், எந்த சென்டிமீட்டரில் வளர்ந்துருக்குதுன்னு சொல்லி நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். பாருங்க, பச்சை மிளகாய் இந்த பச்சை மிளகாய் பிடுங்கி எடுப்போம். கறிக்கு தேவையான இலைகளும் எடுப்போம். மழை பெய்கிறதால எல்லாம் சரிஞ்சு போய் கிடக்குது. இது கறிக்கு போடுறதால நல்ல வாசம், அதே நேரத்தில் சத்தன்னு சொல்லுவினம். இங்கே இடைக்கெல்லாம் புல்லுகளும் வளர்ந்துருக்கு.
பாருங்க, நிறைய பிடுங்கிட்டேன். பாருங்கோ, அடுப்பை போட்டு எண்ணெய் விட்டாச்சு. சட்டி காஞ்சு எண்ணெயும் நல்ல வடிவாக ஒரு அளவான நிலையில் கொதித்து வந்திருக்கு. இப்போ நாங்கள் பெருஞ்சீரகம் போடுவோம். இப்போ நான் இதுக்குள்ள வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், பச்சை மிளகாயும் வெட்டி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம் போடுவோம். பச்சை மிளகாய் நான் முழுசாகவே போடுறேன். அதே நேரத்தில் கறிவேப்பிலையும் போடுறேன். மற்றது இந்த வெட்டி வச்ச தழை இது வந்து முதலையும் போடுறேன், நான் கடைசியிலும் போட போகிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிக்க விடுவோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்செடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இடித்து வச்ச இஞ்சியும் உள்ளியும் கொஞ்சம் போடுவோம். நல்லா பதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வதங்கி வந்த நிலையில் நாங்கள் வெட்டி வச்ச தக்காளி இங்கே பாருங்கள், தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன். தக்காளியும் எடுத்து நல்ல வடிவாக கையாலேயே பிணைஞ்சு விடுவோம். இப்போ கொஞ்சம் கறிவேப்பிலையும் போடுவோம். போட்டு நல்லா வதக்கி விடுவோம். வதங்கட்டும். உப்பு போடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரைச்சி வச்ச புளியை விட போகிறேன். பாருங்க, இப்படி ஒரு திக்கான நிலை வந்துட்டுது. பாருங்க, நல்ல வடிவாக எண்ணெய் பிறந்து நல்ல திக்கான நிலையில் வந்துட்டுது. இந்த நிலையில் நாங்கள் கருவாட்டை போடுவோம். கருவாட்டை போட்டு நல்ல வடிவாக கிளறி எடுக்க வேணும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சளும் போட்டிருக்கிறேன். மஞ்சளையும் போட்டு நாங்கள் நல்ல வடிவாக கிளறி விட வேணும். பாருங்க இப்படி வந்துருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி விடுவோம். என்ன சொன்னால் கத்தரிக்காய் போட போகிறோம். அந்த கத்தரிக்காய் அவிய வேணும், கத்தரிக்காயும் கருவாடு. அதுக்காக தண்ணி விடுறேன். ஆனால் உப்பு இன்னும் போடையில், உப்பெல்லாம் கடைசியில் பார்த்துட்டு செக் பண்ணி போட்டு தான் நான் போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டு இந்த நிலையில் வந்து நாங்கள் வெட்டி வச்ச கத்தரிக்காயை போடுவோம். இது தோட்டத்து கத்தரிக்காய், தோட்டத்தில் வெட்டி கொண்டு வந்தோம்னா ஃப்ரெஷ்ஷாக போட்டு முதல்ல நாங்கள் இதை அவிய விடுவோம்.
இந்த கிண்ணியா மீன்பிடி தொழிலாளர்களுடைய வாழ்க்கை முறை கூட்டாக செயற்பட்டு ஒரு ஒன்றிணைந்த ஒரு சமூக வாழ்க்கையை தான் நடத்தினோம். பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருந்தது.
கத்தரிக்காயும் கருவாடும் சேர்ந்து நல்ல வடிவாக அவியட்டும், மூடி விடுவோம்.
அவர்களுடைய வாழ்க்கை முறையை கேட்கவும் நல்ல சந்தோஷமாக இருந்தது.
பாருங்க இப்படி தள தளண்டு கொதித்து எண்ணெயெல்லாம் திறந்து வந்திருக்குது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள தேங்காய் பால் விடுவோம்.
இந்த கிண்ணியா கருவாட்டு கறி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போகிற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
பாருங்க
கிண்ணியாவில் கருவாடு வேண்டி இப்படி ஒரு குழம்பு வச்சு நீங்களும் என்ஜாய் பண்ணி பாருங்க.
நல்ல வடிவாக கருவாட்டு துண்டெல்லாம் அவிஞ்சு கத்திரிக்காயெல்லாம் நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டு வருது. இனி கை வைக்கக்கூடாது. என்னென்னு சொன்னால் அந்த கத்திரிக்காய் வந்து கரைஞ்சி போயிடும். இந்தபடியே நாங்கள் கொஞ்சம் மெதுவாக தான் கரண்டி படாமல் இதை கொஞ்சம் கொதிக்க வச்சு எடுக்கணும். பாருங்க, ஒரு எண்ணெயுமே பாவிக்கல, தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் எண்ணெய் பாவிச்சது. மற்றபடி எண்ணெய் பாவிக்கவே இல்லை. பார்த்து பாருங்க இந்த எப்படி இந்த கறி எண்ணெய் பிறந்து சூப்பராக வந்திருக்குதுண்டு. இப்போ நாங்கள் மூடி போட்டு மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிட்டுது. பாருங்கோ, கருவாடும் நல்ல வடிவாக அவிஞ்சு வந்திருக்குது. கத்தரிக்காயிலும் நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. பாருங்கோ, கரையிற தன்மையிலே இருக்குது கத்தரிக்காய். நல்லபடியாக நாங்கள் கரண்டியை போட்டு இதண்டாமல் கொஞ்சம் மெதுவாக எடுத்து இதண்டோம்னு சொன்னால் அப்படியே கரையாமல் இருக்கும். பாருங்க, சூப்பரான கத்தரிக்காய் கருவாட்டு குழம்பு Srilanka விலேருந்து வந்த தலபத்து கருவாடு, தலபத் கருவாடு. பாருங்க, நல்ல வடிவாக எண்ணெய் பிறந்து சூப்பராக வந்திருக்கு.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டிக்காய் வெள்ளைக்கறி வச்சுருக்கிறோம், தாளிச்செல்லாம் போட்டுருக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அகத்தியில் சொதி அகத்தி.
மீண்டும் ஒரு சிறந்த காணொளியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் சுவிஸ்மாலா. நன்றி, வணக்கம்.